ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் எட்டு.
தகரக் குழலின் நறையும் நறை தரு தீம் புகையும் திசைக் களிற்றின். தடக்கை நாசிப் புழை மடுப்ப தளரும் சிறு நுண் மருங்குல் பெரும். சிகரக் களபப் பொம்மல் முலை தெய்வ மகளிர் புடை இரட்டும். செம்கைக் கவரி முகந்து எரியும் சிறுகார்க்கு ஒசிந்து குடிவாங்க. முகரக் களி வண்டு அடைகிடக்கும் முளரிக் கொடிக்கும் கலைக் கொடிக்கும். முருந்து முறுவல் விருந்திடு புன்மூரல் நெடு வெண் நிலவு எரிப்ப. மகரக் கரும் கண் செம் கனி வாய் மட மான் கன்று வருகவே. மலயத்துவசன் பெற்ற பெருவாழ்வே. வருக வருகவே.
பொழிப்புரை. தெய்வீகப் பெண்களின் மயிர்ச்சாந்து அணிந்த கூந்தலின் இயற்கை மணமும், மணந்தருவதற்காக ஊட்டுகின்ற இனிய புகையும் எட்டுத் திக்கு யானைகளின் பெரிய தும்பிக்கையிலுள்ள மூக்குத் துளையில் செல்கிறது. அவர்களின் இடுப்பு சிறியதாகவும் மெல்லியதாகவும் இருக்கிறது. பெரிய மலை போன்ற களபம் அணிந்த, பருத்த தனங்களையுடைய தெய்வப் பெண்கள், சிவந்த கையில் உள்ள கவரி, அதாவது வெண்சாமரம், மொண்டு வீசும் மென்மையான காற்று அவர்களின் இடுப்பை தளர்ந்து தள்ளாடச் செய்கிறது. ஒலியுள்ள வண்டுகள் அடை கிடக்கின்ற தாமரையில் வாழும் கொடி போன்ற திருமகளுக்கும் கலையை ஆய்ந்த கொடி போன்ற வாணிக்கும் மயிலிறகின் அடியைப் போன்ற உங்கள் பிரகாசமான பற்களால் அவர்களை பார்த்து சிரித்து அந்த தெய்வங்களுக்கு உங்கள் அருளை கொடுக்கிறீர்கள். மகர மீன் போன்ற கரிய கண்களையும் சிவந்த கோவைப்பழம் போன்ற வாயினையும் உடைய இளமான் கன்றே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. மலயத்துவசன் என்ற பாண்டியன் பெற்றெடுத்த பெரு வாழ்வாயிருப்பவளே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. வருக, வருகவே!
Meaning, the natural scent of the hair, and the fragrance of incense from the divine women's hair, enter the long trunks of the elephants of all the eight directions, and make them giddy. The waists of those divine women are small and thin. Their mountain-like breasts are adorned with the kalabam paste. The gentle breeze that comes from the govery fans that they wave with their lovely hands hurts their waists.
The goddess Lakshmi, beautiful as a creeper, and Saraswati, goddess of all the arts, live on lotuses. You give your grace to those goddesses, smiling at them with your bottom of a peacock feather and bright moon-like teeth. O you lovely young deer, with a green body, dark eyes, and a sweet red mouth, walk slowly, come closer and bless all. You are our precious life. You are the daughter of Malaya Thuvajan, walk slowly. Come closer and bless all. Welcome, come.